அது அது ஆ இரு இரு. என்ன பண்ணுற? ஆ ஆ செடி பிடுங்கினாலே வந்துடும். அது பிடிங்கப்பா லைட்டா. சரி கட் பண்ணு. பிடுங்கினா வந்துடும். அது இந்த ஈரத்துக்கு பிடுங்கினா வந்துடும். ஆ அது அது கட் பண்ணு. அந்த வேறு எது இங்கே வா. இந்த இந்த செடியை கட் பண்ண மோகன். இது இதை ஃபஸ்ட்டு இது பண்ணி பாரு, பிடுங்கி பாரு, பிடுங்கி பாரு. ஏன்னா கட்டுற வேஸ்ட் ஆக தேவையில்ல. அது குத்தும் நேரத்தில். லைட்டாக பிடிக்கும், டைட்டாக பிடிக்காத. லைட்டாக பிடிச்சா வந்துடும் செடி. ம் சரி கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு அடியில் போடணும். ஏன்னா அது கொஞ்சம் தான் குத்தும். காலில் பட்டா தெரியாமல் வச்சிட்டா குத்தும். தரையோட தரையாக போடுற மாதிரி போடும். சூப்பர் மோகன், எடுத்து உரம் போட்டுரு. வேற செடிக்கு பண்ணணும்ல. இது கீழே எது தேவையில்லையோ அந்த செடி பாரு. இதோ அது ஒன்று இருக்கு பாரு.
இதோ
இதோ இதே இது கீழே பாரு, செடி கீழே பாரு. ரெண்டு மா தண்டு மாதிரி இருக்கு பாரு ஒன்று. அது இல்லைப்பா, அது விட்டுரு. அது கீழே நெல்லி. அந்த இன்னொன்று பாரு. ஆஹா பெருசாக இருக்கு பாரு செடி. அந்த போய் கொஞ்சம் பாரு, இலை இல்லாமல் இருக்கு பாரு.
இதா
ஆ அதே தான் அதே தான். அது சொல்ல தக்காளி விட்டு விட்டு அதுவும் நல்ல இதுதான் மேய்ஞ்சிருக்கு ஏதோ ஒன்று. வா இப்போதைக்கு இதில் போதுமா?
ம் செடி எடுத்துக்கிறேன்.
நாளைக்கு எல்லாம் அந்த பக்கம் கட் பண்ணுறியா மோகன்? அந்த அந்த இது அந்த துணி எடுத்து போட்டு விடு மோகன்.
நாளைக்கு கட் பண்ணிக்கலாம்க்கா.
அது மேலே வேலி மாதிரி போட்டுக்கணும்.
ஆ
அது இதை எடுத்து போட்டு விடு. அவுத்து வச்சு பாரு, கட்டை போட்டு விடு கொஞ்சம். அது கட்டு. ம் அது க்ளீன் பண்ணிடுறியா எல்லாம்?
ஆ
அதை கொஞ்சம் செடி கட் பண்ணிடுறியா? கட் பண்ணிட்டு போட்டுடலாம். இல்லைப்பா அது கீழே இருக்குல்ல, அதை கட் பண்ணிடு. கட்டு கட்டை எடுத்துக்கோ.
இந்த செடி வேணாம்க்கா, கட் பண்ணுறதுக்கு
அதான் அதான் கட் பண்ணிட்டு சொல்கிறேன். அடியோட அடியாக கட் பண்ணுற.
வேஸ்ட்டு தானே.
ஆ வேஸ்ட் தான். செடியை பார்த்துக்கோ. வேஸ்ட்டானு கேட்டு கட் பண்ணால் அதெல்லாம் புது புது வேஸ்ட் தான். கட் பண்ணுற. அடியில் போடு, எல்லாமே அடியில் போட்டுரு. ம்
இதுவுமா
ஆ அதுவும் தான். இந்த கொ கொடி மாதிரி போகுதுல ஒன்று, அதையும் கட் பண்ணுற. அடி அடியில் கட் பண்ணுற, அது காஞ்சிரும். கொடி அடியில் கட் பண்ணு, மேலே போக தேவையில்ல. கோவை கொடி நினைக்கிறேன். அது கோவை எனக்கு தெரில. ரொம்ப உள்ளே போகாத, அது பூச்சி இருக்கு பார்த்து பண்ணு. கொடியில் அடியில் வேறு மண்ணுக்கிட்ட இருக்கும்ல, அதை கட் பண்ணி விட்ரு. இழுத்தா வரும், இழுத்து பாரு. எல்லாம் என்ன பண்ணுற?
இது வரமாட்டேங்குதுக்கா.
அது இழு செடி கொடியும் இழு, கட் பண்ணால் போயிடுமே.
அந்த கொடியை ஈத்து போட்டுரு. ஆமாம், பார்த்து பார்த்து உள்ளே பாரு மோகன், பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணு. ஆ சின்ன சின்ன கையில் பிடிக்குமா? கையில் பிடிங்கிட்டு ஓகேவா? இந்த இந்த பக்கம் வா, இந்த ஒன்று செடி பாரு,
இது
அந்த பூ. ஆ அதை பிடிங்கிட்டு அடியில் அடியில் பிடிக்கணும், லைட்டாக பிடிக்கணும், டைட்டாக பிடிக்கக்கூடாதுன்னா எப்பவுமே செடியை பிடுங்கும் போது அந்த கொடி இருப்பார் அதையும் சரிக்கே விடு, இதை விட்டுலாமா? கொடி மட்டும் எடுத்துறேன், கொடி மட்டும் எடுத்துறேன், மொத்தம் போயிடலாம். பில்லு விடுந்தா போது.
இந்த கொடியிலே யாரோ இது கட்டிக்கிறாங்க.
பூ கட்டலை, அது சாமி போட பூ ஓரம் போட்டிருப்பாங்க, அதில் இருந்து சும்மா கொடி அதில் ஏறி இருக்கும். வளரும் போது அப்படி எல்லாத்தையும் பிடிச்சி ஏறும், வளரும் செடி. ஆ ஓகே, சூப்பர் மோகன். இப்போ அந்த இதை கட்டி விட்ரு. முள்ளில் முள் இருக்கு பாரு, பார்த்து அதெல்லாம் அந்த பக்கம் தூக்கி விடு. அந்த அந்த கழியில் அங்கே தூக்கி விடு, அங்கே தூக்கி விடு, நான் அதை பிடிக்கிறேன். அப்படி இல்லை மோகன்?
ம்
ஆ ஃபுல்லாகவே இதுவாக இருக்கு பாரு, கீழே தான் கீழே இறங்கி போயிருக்குல்ல.
ம்
ஒரு நிமிஷம் இரு, நான் தூக்கி இது பண்ணிடுறேன்.
அந்த கீழே இறங்கி
இது அறுத்துட்டு இருக்கு, இது வரேன், இதை கட்டி விட்டால் சரியாயிடும். இது மக்கி போயிருக்கு இந்த கயிறு, அதான் அறுத்துட்டு இருக்கு. இது எப்படி பண்ணலாம்?
அக்கா இதுவும்க்கா
கயிறு இல்லை மோகன், இது அந்த ஆ ஒயர் இருக்கு பாரு, வரேன் இரு.
அவங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்து பராக்குங்க நின்றுக்கிறாங்க.
இது இது இப்படி மோகன், ஆ இப்படியே வச்சுக்கணும், இப்படியே வச்சுக்கணும், இந்த டேரக்ஷன் கை மாற்றாத, அப்படியே வை.
நான் வீடியோ வச்சுக்கிறீங்க
ம் ஆ ஒன்றும் நினைக்கிறேன். இது அந்த கை சாஞ்சு போயிடுச்சா? அதானே
அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
சாய்ச்சி வச்சுனாலும் தெரியல. சரி விடு, இருந்தால் போது.
இனி இது கட்டிட்டா?
அந்த குச்சி தான் அங்கே தான் இருந்துக்கணும். நம்ம சாச்சமா இல்லை இல்லை சாஞ்சானே இருந்தது.
ஆமாம்.
பட்டமா சும்மா அதில் நிற்க வைக்க முடியுமா தெரியலையே. சும்மா பாட்டு வைப்போம்.
நீங்க அங்க வேடிக்கை பார்த்து நாங்க தான் போறோம். என்னது?
உனக்கு தான் மோகன், வச்சுக்கோ. நீ பண்ணல. ஏய் மோகன், ஒரு கிளாப் பண்ணுங்கப்பா, அவன் க்ளீன் பண்ணலாம் செடினா. கிளாப் பண்ண, சீக்கிரம் பண்ணு. போலாமா?
ம்.